ஆஸ்திரேலிய தமிழ் குடும்பங்களின் தற்போதைய காட்சிகள். கதாபாத்திரங்கள்: நாடக தொகுப்பாளர்களா நம்ரதா, பூர்ணேஷ் மற்றும் ஷ்ராக்வீ, அம்மா காயத்ரியாக நம்ரதா, அப்பா அர்ஜுனாக ஆஷிஷ், மூத்த மகன் ஆதியாக நந்தன், கடைக்குட்டி அஸ்வினாக பூர்ணேஷ், அவற்றின் நண்பன் ஆஷிஷ், செல்ல மகள் அனுவாக ஷ்ராக்வீ, அவர்களின் நண்பனாக நம்ரதா. காட்சி 1. அன்று மாலை 5 மணி. அர்ஜுனும் தனது மனைவி காயத்ரியும் அவர்களின் 3 குழந்தைகள் ஆதி, அனு மற்றும் அஸ்வினிடம் புதிதாக வாங்கிய வீட்டுக்கு முதற் முறையாக வருகிறார்கள். எல்லாரும் வலது கால் எடுத்து வச்சு வாங்க. உங்களுக்கு மட்டும் இல்ல, நம்ம புது வீட்டுக்கும் இதான் நல்லது.
அப்பா, நான் இடது காலை எடுத்து வச்சா ஆதிக்கு கெட்டது ஏதாவது நடக்குமா?
நினைக்கிறது எல்லாம் நடக்காது அஸ்வின். ஆதியோட அண்ணன்டா, அவனுக்கு மரியாதை கொடுத்து பழகு.
இது நம்ம கலாச்சாரம். இப்படி நடக்குமா அப்படி நடக்குமான்னு கேட்டுக்கிட்டே இருக்காத.
நாங்கெல்லாம் எங்க அம்மா அப்பா கிட்ட கேள்வியே கேட்க மாட்டோம்.
நான் தான் வீட்டுக்கு செல்ல பிள்ளை, எனக்கு தான் அந்த பெரிய அறை வேணும்.
இல்ல, நான் தான் பெரிய பையன், எனக்கு தான் பெரிய அறை வேண்டும்.
உங்களுக்கே தெரியும், நான் தான் கடைக்குட்டி பையன், அந்த அறை எனக்கு தான் வேணும்.
இப்போ எல்லாரும் நிறுத்துறீங்களா இல்லையா? என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா? வீட்டுக்கு வந்த முத நாளே இப்படி சண்டை போட்டீங்கன்னா வீட்டுக்கு நல்லதில்லை. பேசாம பேசி தீர்த்துக்கோங்க. வாங்க. மேல 2 அறை இருக்கு, கீழே ஒரு அறை இருக்கு.
அப்படின்னா நீங்கள் 3 பேரில் 2 பேர் ஒரே அறையில் சேர்ந்து இருக்கணும்.
வீட்டிலே பெரிய பையன் நான் தான். பெரிய பையனுக்கு தான் அதிகமான இடம் தேவைப்படும். அதனால அந்த அறை நானே எடுத்துக்கிறேனே. நீங்க சின்ன பசங்க 2 பேரும் சேர்ந்து இருங்க.
இல்லை இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் பசங்க, நான் பொண்ணு. பசங்க அறை ஷேர் பண்ண அதான் சரி.
நிறுத்துங்க நிறுத்துங்க. நீங்கள் ரெண்டு பேரும் தான் அறையை பகிர்ந்து கொள்ளவில்லைன்னா நீங்கள் ரெண்டு பேரும் தான் அறையை பகிர்ந்து கொள்ளணும், புரியுதா?
அப்படின்னா இப்போ சிசர்ஸ் பேப்பர் ராக் விளையாடலாம். யார் 3 தடவை ஜெயிக்கிறாளோ அவங்களுக்கு தான் அந்த அறை, புரியுதா?
வாமா வா, நான் தான் ஜெயிக்க போறேன். எனக்கு தான் அந்த அறை வரப்போகுது. அம்மா, அந்த ஜன்னலை துடைத்து வைங்கள். இதோ வந்துட்டேன்.
சொன்னேனே, எனக்கு தான் அந்த அறை வரப்போகுதுன்னு. இப்போ நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கணும்.
கொஞ்சம் பொறுமா ஆதி. ஒரு தடவை ஜெயிச்சிட்ட அப்புறம் கொஞ்சம் பெரிய வீர மாதிரி கொண்டாட்டி இருக்காத. சூப்பர், இப்போ நான் தான் வின்னர். திருப்பி விளையாடலாமா?
இந்த முறையும் நான் தான் ஜெயிச்சிட்டேன். அஸ்வின், நீ தோத்துட்டு இருக்கடா.
யாருக்கு தெரியும், நான் தான் ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
ஹாஹா, நான் தான் ஜெயிச்சேன். எனக்கு தான் இந்த அறை வரப்போகுது. நீங்க ரெண்டு சின்ன பசங்களும் போயிருங்க, போய் ஓரமா விளையாடுங்க.
இல்லை ப்ளீஸ், என்னோட மெத்தை வேணா எடுத்துக்கோ. இல்லை என்னோட மேசையும் எடுத்துக்கோ. இல்லை இல்லை எல்லாத்தையுமே எடுத்துக்கோ. எனக்கு அந்த டேபிள் மட்டும், எனக்கு அந்த அறை மட்டும் கொடு ப்ளீஸ்.
போங்கடா.
இப்போ வர போறீங்களா இல்லையா? பால் காய்ச்சி எவ்வளவு நேரம் ஆச்சு? வாங்க பால் குடிக்கலாம்.
என்னங்க பசங்க, அறை யாருக்கு முடிவு பண்ணியாச்சா?
அடுத்த நாள் பொங்கல் தினம், காலை 6 மணி. பின்னணியில் சூரியன் மெதுவாக உதிக்க கொண்டிருக்கிறது. குழந்தைகள் ஆதி, அனு மற்றும் அஸ்வின் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். பெற்றோர் பொங்கல் கொண்டாட பெற்றோர் தயாராகி வருகிறார்கள்.
எழுந்திரிங்க மாடுகளா, இன்னைக்கு பொங்கல். இன்னைக்குமா இவ்வளோ நேரம் தூங்குறது?
பா, மாடுன்னு கூப்பிட்டா நான் மாட்டு பொங்கலுக்கு தான் எழுந்துருவேன்.
சரி கண்ணுக்குட்டிங்களா, வாங்க பொங்கல் பொங்க போது பார்க்க வேண்டாமா? பொங்கலோ பொங்கல். உங்க எல்லாருக்கும் பொங்கலை ஏன் கொண்டாடுறோம்னு தெரியுமா? பொங்கலை கொண்டாடுறதுக்கு காரணம் நெல் விளைவிக்கிறதுக்கு சூரிய பகவானுக்கு நன்றி சொல்வதற்காக கும்பிடுறோம்.
அது சரி, ஆனா எப்போது எழுந்து நம்ம கொண்டாடுகிறோம்? யார் ஆரம்பிச்சா?
அதானே இந்த கேள்வி எனக்கும் இருக்கு.
சக்கர பொங்கை பானையில் பொங்கும் வரை சமைத்து இந்த பண்டிகை கொண்டாடப்படுகிறது. நல்ல அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் தரும்.
நன்று. என் வயிறு ரொம்ப பசிக்கிறது. இப்போவாது நம்ம பொங்கல் சாப்பிடலாமா?
நிச்சயமாக. ஆனால் பொங்கல் சூடா இருக்கு, வாயை சுட்டுக்காமல் சாப்பிடு.
பொங்கல் பொங்கி சூரிய பகவானை வணங்கி கொண்டாடிவிட்டு ஆதி, அஸ்வின் மற்றும் அனு பள்ளிக்கு செல்கிறார்கள்.
அம்மா, இன்னைக்கும் உப்புமா கொடுக்காம எனக்கு பொங்கல் கொண்டாட சாண்ட்விச் கொடுக்குறீங்களா?
நொறுக்கு தீனிக்கு பதத்து போன முறுக்குக்கு பதிலாக சாக்லேட் கொடுத்தா நல்லா இருக்கும்.
அந்த நீழ்வட்ட தோசை மட்டும் ஊத்துடாதீங்க, எனக்கு சீரியல் கொடுங்க.
அம்மா பாவம், நம்மளுக்கு எல்லாம் சமைத்து வச்சுட்டு அவங்களும் வேலைக்கு போகணும். கொடுக்கறத சாப்பிட்டு அம்மாவுக்கு உதவி செய்யணும், சரியா?
அப்பாவுக்கு தான் என் கஷ்டம் புரியுது. சொன்னது புரிஞ்சுதா?
பேசுறது போதும். பள்ளி பையை தயார் செய்து பள்ளிக்கு செல்லுங்கள். பள்ளி பேருந்து இங்கே வருகிறது. நான் என் கைபேசியில் பார்த்தேன். சீக்கிரம் போ போ போ.
கொஞ்சம் பொறுங்க, நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
இதோ வந்துட்டேன்.
இன்னைக்குமா பள்ளி இருக்கு? பொங்கல் அன்னைக்கு விடுமுறை இல்லையா?
உங்க எல்லாருக்கும் பிடிச்ச உப்புமா தான் இன்னைக்கு வச்சிருக்கேன். மிச்சம் வைக்காம சாப்பிட்டு வந்துருங்க. நல்ல நண்பர்களா தேர்ந்தெடுங்க. பத்திரமா போயிட்டு வாங்க. ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துக்கோங்க. பாய்.
பள்ளி முடிந்தவுடன் அனைவரும் வீட்டுக்கு வாகனத்தில் வருகிறார்கள்.
என்ன பசங்களா, பள்ளி முதல் நாள் எப்படி இருந்தது? நல்லா இருந்ததா? புது நண்பர்கள் யாராவது வந்தாங்களா?
ஆமா, எனக்கு அருண் என்ற நல்ல நண்பன் கிடைத்துள்ளான்.
ஆமா, அவளோட பேர் அனன்யா. அவதான் உலகத்திலே சிறந்த தோழி.
நான் நூலகத்தில் படித்துக் கொண்டிருக்கிறேன்.
வீட்டுக்கு வந்துட்டோம். வண்டியில் இறங்கு.
அனைவரும் வீட்டுக்கு வந்த பிறகு
என்னங்க பிள்ளைகளா, முதல் நாள் எப்படி இருந்தது? நான் வந்து வீட்டை சுத்தி வேலை பார்த்தேன், வேலைக்கும் போயிட்டு வந்தேன்.
நல்லா இருந்ததுமா. எல்லாரும் நண்பர்களை கண்டுபிடிச்சோம்.
அப்படியா? யாருக்காச்சும் ஏதாச்சும் வீட்டு பாடம் இருக்கா?
ஆமாம், இன்னைக்கு பள்ளியில் கற்றுக் கொடுத்த பாடம் நான் முடிக்கணும்.
எனக்கு ஒரு பாடமே இல்லை. நான் என் அறையை சரி செய்ய போகிறேன்.
எனக்கு ஒரு ஆங்கில தேர்வு வருகிறது, அதுக்கு நான் படிக்க போகணும்.
அஸ்வின், உன்னோட பாட்டில் சத்தம் குறைக்கிறியா? நான் படிக்கணும்.
முடியவில்லை என்றால் கேட்காத, இல்லைன்னா காதை பொத்திக்கோ.
நீ இப்போ நிறுத்துறியா இல்லை நானே அங்கே வந்து நிறுத்தட்டா?
சரி சரி, நிறுத்துறேன்.
என்ன அங்க ஒரே சத்தமா இருக்கு?
தெரியலையே, அங்கே விளையாடுறாங்கன்னு நினைக்கிறேன்.
அனைவரும் அன்றிரவு பொங்கலை சாப்பிட்டு பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
இன்னைக்கு முழுதும் பொங்கலோ பொங்கல், வயிறு முட்டை சாப்பிட்டாச்சு. இப்ப என்ன பண்ணலாம்?
ஐ, நாளைக்கு விடுமுறையாச்சே, இன்னைக்கு ஒரு படம் பார்க்கலாமா?
ஏன்?
என்ன படம் பார்க்கலாம்?
படையப்பா பார்க்கலாம், ரஜினி படம் அற்புதமா இருக்கும்.
இல்லை, துணிவு அஜித் படம் நல்லா இருக்கும், பார்க்கலாம்.
நான் தான் சொன்ன படம் பார்க்கலான்னு. பாகுபலி பார்க்குறான், அருமையான படம்.
சண்டை போடாம நம்ம அனைவரும் பொன்னியின் செல்வன் பார்க்கலாம். அது ஒரு அருமையான படம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து. அப்பா சொல்றதுதான் இறுதி முடிவு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் ஜிகர்தண்டா, சரியா?
அப்பாவிடம் ஒரு பதிலே பேச முடியாமல் அனைவரும் ஜிகர்தண்டா பார்க்க நாற்காலியில் சாய்கிறார்கள்.
யாருக்காச்சும் பனிக்கூழும் சோளப்பொரியும் வேணுமா?
இல்லை இல்லை, நம்மளுக்கு பாப்கார்ன் ஐஸ்கிரீம் தான் வேணும்.
ஐயோ அம்மா, அதுதான் தான் தமிழை கேட்குறாங்க.
சரி சரி, பனிக்கூழியோ சோளப்பொரி சாப்பிடலாம். நன்றி அம்மா.
நன்றிம்மா.
தமிழ்நாட்டில் இருக்கும் அனைவரும் தமிழ் மொழியை மறந்து, பண்பாட்டை மறந்து தங்களீசில் பேசிக்கொண்டு வரும் இக்காலகட்டத்தில் புலம்பெயர்ந்து வந்த தமிழர்கள் தமிழ் மொழி, மரபு, பண்பாடு மற்றும் பாரம்பரியத்தை கட்டி காப்பாற்றுபவர்களுக்கும் பாலர் மலருக்கும் இந்த நாடகத்தை சமர்ப்பிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.